நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம T M G business info YouTube சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் பூண்டு எப்படி பயிரிடப்படுகிறது அப்படின்றத இன்றைக்கி ஒரு டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். அதாவது பூண்டு எப்படி பயிரிடுறாங்கன்றதை ஒரு வீடியோவாக எடுத்து போடணும்னு நினச்சோம். அதுக்காக தான் இப்போ வந்து பூண்டு உங்களுக்கு பயிரிடுறதை அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கோம். பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் பயிரிடப்படுகிற இடம் பார்த்திங்கன்னா எந்தெந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா பூம்பாறை, மன்னவனூர், கவுஞ்சி, கூக்கால் இந்த மாதிரி கிராமங்களில் தான் விவசாயி வந்து இந்த பூண்டை பயிரிட்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் இந்த பூண்டை அறுவடை பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இங்கே VADUGAPATTI poondu மார்க்கெட்டு வந்து அதுக்கப்புறம் தான் இங்கே சேல்ஸ் ஆகுது. அதை தான் இப்போ நம்ம வந்து வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த கொடைக்கானல் மலை பூண்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, உங்கள் வீட்டு யூஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மினிமம் ஆர்டர் ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ முதல் எல்லா ஊருக்கும் கொரியர் சர்வீஸில் அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வெப்சைட் link இருக்குது. அந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா டேரெக்டாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பூண்டு எப்படி இருக்குன்ற அந்த ஃபோட்டோ இமேஜ் எல்லாமே சின்ன சைஸு பெரிய சைஸு எல்லாமே வந்து அதிலே நம்ம கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அது தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லை, இது கொடைக்கானல் மலை பூண்டு மட்டும்தான் நம்ம பண்ணுறோம்னா இல்லை, எல்லா பூண்டும், அதாவது நாட்டு பூண்டு பண்ணுறோம், இமாச்சல் பண்ணுறோம், காஷ்மீர் பூண்டு கொடுக்குறோம். இது மாதிரி எல்லா பூண்டும் வந்து நம்ம எல்லா ஊருக்கும் அனுப்பி வைக்கிறோம். இது என்னென்னா, இப்போது கொடைக்கானல் மலை பூண்டு வந்து விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த விலை அதிகமாக இருக்கிற காரணத்தினால அந்த கொடைக்கானல் மலை பூண்டு மட்டும் ரெண்டு கிலோ மினிமம் ஆர்டர் அனுப்புகிறோம். மற்றபடி எல்லா பூண்டும் பார்த்திங்கன்னா கடைங்களுக்கு, ஹோட்டலுக்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு அது வரைக்கும் பார்த்திங்கன்னா மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி நூறு கிலோ, அதாவது ரெண்டு பேக்லேருந்து எல்லா ஊருக்கும் அனுப்புகிறோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.